நம்ம பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காட்டப்பட்டது 5125வது இலக்கம். அப்போ அந்த நேரத்துல வந்து காட்டப்பட்டதுன்னு சொன்னால் அந்த கனவுலேயே எனக்கு இது உங்களது மனைவி என்று சொல்லப்படும், நான் உங்கள் முகத்தை விட்டு என்ன செய்வேன், அதாவது கஷஃப்து அன் வஜ்ஹிக், திரையை என்ன செய்வேன், நீக்குவேன் அப்படின்ற பகுதி என்ன செய்யுது வருது. அப்ப இந்த பகுதியிலிருந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி இது அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தியாக இருந்தால் இது என்ன செய்யும், நடக்கும், அல்லாஹ் நடத்தி வைப்பான் அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்போ ஒரு இதுல இன்னொரு பகுதியை புரிஞ்சு கொள்றோம். ஒரு முஃமினுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய அருள்கள்ல ஒன்றுதான் salihana ஹலாலான ஒரு மனைவி, salihana மனைவி. அது அந்த இந்த உலகத்துல எந்தெந்த அளவுல அது இருந்தா இந்த உலகத்துக்கு அது இன்பமாகவும் சந்தோஷமா இருக்குமோ அப்படி ஒரு மனைவி சாலிஹா கிடைக்கிறது அல்லாஹ்வுடைய அருள்கள் உண்டு. அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றா ரசூலுல்லாஹ்களை பார்த்து, மா அரா ரப்பக இல்லா யுசாரி ஃபி ஹவாக், நபி அல்லாஹ் தஆலா உங்களோட மனோ இச்சையில உங்களோட வேகமா இருக்கிறான்னு சொன்னாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களோட மனோ இச்சையில அல்லாஹ் நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் வேகமா இருக்கிறான். ஏன்? நீங்க விரும்பிய பெண்களை முடித்துக் கொள்ளுங்கள், விரும்பியவர்களை நீங்கள் என்ன தள்ளி வையுங்கள், விரும்பியவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், குர்ஆன் இறங்குது. அப்பதான் ஆயிஷா சொல்றான், மா அரா ரப்பக இல்லா யுசாரி ஃபி ஹவாக், உங்களோட ஹவால வந்து அல்லாஹ் தஆலா மிச்சம் வேகமா இருக்கிறான் அப்படின்னு ஆயிஷா சொன்னதா வருது. அப்போ ஒரு mumin க்கு அது ஒரு நியாமத், ஹலாலான வடிவில கிடைக்கிறது ஒரு நியாமத், salihana வடிவில கிடைக்கிற இன்னொரு நியாமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் ரசூலுல்லாஹ் இது அல்லாஹ்விடத்தில் இருந்தா இது என்ன செய்யும், அல்லாஹ் தஆலா நடத்தி வைப்பான் பார்க்கிறோம். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, அபூ ஹுரைரா அவங்க அதாவது அறிவிக்கிறாங்க, குறைஷிகள்ல ஒருவர் வந்து அன்சாரி பெண்கள்ல ஒரு ஆள் திருமணம் முடிக்கிறாங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிச்சாங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. தஸவ்வஜன்னு சொல்றாங்க, நீ பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிற, அனதர்த்த இலைஹா, பாத்தீங்களான்னு கேட்கிறாங்க. திருமணம் முடிச்சிருந்தா பாத்தீங்களான்னு கேட்கணும் அவசியம் இல்லை, பார்த்தீர்களா அந்த பெண்ணை பாத்தீங்களான்னு கேட்கிறான். இல்லைன்றாங்க. சொன்னா போங்க பேத்து பாருங்க, ஃபந்தூர் இலைஹா, அந்த பெண்ணை பாருங்கள். ஃபஇன்ன ஃபீ அயுனில் அன்சாரி ஷையா, அன்சாரி பெண்களுடைய கண்கள்ல சிலருக்கு என்னது ஒரு இது இருக்குது, உனக்கு பிடிக்காம இருக்கலாம், பிடிக்காம இருக்கிற மாதிரி ஒரு அதாவது சிறுமை தன்மைன்னு சொல்றாங்க. சில நேரத்துல அமஷ் அந்த வடிவு கண் அமைப்புகள் இருக்குது ஒரு பெண்ணுடைய. இன்றைக்கு வந்து அந்த அழகுண்டா என்னன்ற அந்த விளக்கம் என்ன நிறைய பேருக்கு இல்லை. அழகுண்டா என்னன்னே தெரியாது, அழகண்டா என்ன நிறமாய்க்கணும் மட்டும் தான் அழகு அப்படின்னு. அப்படி இல்லை, அழகுக்குண்டு அல்லாஹ் தஆலா வஹூரு நஈன் என்ற குர்ஆன்ல என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். அப்ப கண் அழகுகள் தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அழகுக்கென்று சில விஷயங்கள் இருக்கு, அந்த அறிவு நம்மகிட்ட என்னது ஜென்ரலாவே இப்ப என்ன இல்லை. அப்போ அதனாலதான் எம்பமெல்லாம் நம்ம அழகுன்னு நினைக்கிறதுக்கான காரணம். சரியா? அப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த கண்ணுல என்னது ஒரு இது இருக்குது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை பார்த்துக்கு உங்களுக்கு செட் ஆயினா நீங்க என்ன செய்ய முடியும். அப்ப இந்த இடத்துல வந்து பாருங்க அப்படின்னு சொல்றது வந்து அந்த பெண்ணை பார்த்து எங்களுக்கு அவங்களுடைய பிடிக்காத எதுவும் இருந்துடக்கூடாது என்பதற்காகவும் பார்த்தல், உள்ளத்துல ஒரு அன்பு விருப்பம் நேசம் ஏற்படுதல் என்பதற்காகவும் என்னது பார்த்தல் அப்படின்னு பார்க்கணும். இது திருமணத்துக்கு முந்தைய விருப்பமா, திருமணத்துக்கு பிறகு உள்ள விருப்பமா?
திருமணத்துக்கு முந்தைய விருப்பம். அப்ப இந்த திருமணத்துக்கு முந்தைய விருப்பத்தை மஹப்பத்துன்னு சொல்லப்படாட்டா நிலைமை என்ன? அப்ப இஷ்கன்னு சொல்ல வேண்டி வந்துடும். இது இஷ்க் அல்ல, இது இஷ்க் அல்ல. எனவே மஹப்பத்தா திருமணத்துக்கு முந்தைய விருப்பம் வந்தாலும் என்னது மஹப்பத்து, ஹுப்பு, உத்து, அதான் அர்த்தம். பாருங்க என்றாங்க ரசூலுல்லாஹ். திர்மிதியில வரக்கூடிய செய்தி 1087வது இலக்கம். முகைரத்தி இப்னு ஷுபா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெண்ணை திருமணம் பேசுறாங்க. அதாவது முகைரத்தி இப்னு ஷுபா பொறுத்த வரைக்கும் நிறைய திருமணம் முடிச்ச நபித்தோழர்கள் ஒருவர். முகைரத்தி இப்னு ஷுபா வந்து திருமணம் முடிச்ச நபித்தோழர் லிஸ்ட் வச்சானா அவர் ஃபர்ஸ்ட்ல வருவார். முகைரத்தி இப்னு ஷுபா காரணம் பேச்சாளர், தலைவர், ஆற்றல் மிக்கவர், எனது அழகும் உள்ளவர் அப்படி இருந்தார் முகைரத்தி இப்னு ஷுபா. அப்போ ஃபகால நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உந்தூர் இலைஹா, நீங்க பாருங்க, திருமணத்துக்கு முன்னால் அவங்களை பாருங்கள். ஃபஇன்னஹு அஹ்ரா அய்யுதம பைனகுமா, உங்க ரெண்டு பேருக்கு இடையில பொருத்தம் ஏற்படுவதற்கு அது என்ன ஒரு நல்ல காரியம். அப்படி பார்த்து கொள்றது, நீங்க அந்த பெண்ணை பார்த்தல் என்பது உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு நெருக்கம் என்ன செய்யும் ஏற்படும், பொருத்தம் என்ன செய்யும் ஏற்படும், பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே புகாரில் வருது 5030 இலக்கம் சஹல் இப்னு சஅத் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு பெண்மணி வந்து என்னை நான் உங்களுக்கு என்ன செய்றேன், அதாவது அன்பளிப்பாக தாரேன் அப்படின்னா நீங்க வஹப, வஹபத்னா அது அன்பளிப்புன்னு சொல்ற மகர் இல்லாம, மகர் இல்லாம முடிக்கிறது. மகர் இல்லாம ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து என்ன செய்யலாம் திருமணம். அவங்க எந்த மகரும் கேட்க மாட்டாங்க, ரசூலுல்லாஹ்வோட மனைவியா என்ன செய்வாங்க, மாறுவாங்க. அப்போ ஃபனதர இலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுடைய அழகை பார்த்தார்கள் என்று வருது, உற்று நோக்கி பார்த்தார்கள் அப்படின்னு வருது, மேலும் கீழுமாக ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள் அப்படின்னு வருது. அப்போ ஒரு ஆணுக்கு திருமண பேச்சுவார்த்தை என்று வந்தால் அவருடைய உடல் ரீதியான ஒரு பொதுவான அமைப்பை பார்க்கிறது மார்க்கத்துல என்ன பிழை இல்லை என்றதுக்கு இந்த செய்தி ஆதாரம். ஃபஸஅத நதுர இலைஹ வஸவ்வப, மேலும் கீழுமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள், உடலில் இப்படி நேராகவும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க பார்த்தார்கள். அப்படி சும்மா பின்னர் ரசூலுல்லாஹ் தலை என்ன செஞ்சாங்க குனிந்து கொண்டார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லை, என்ன செய்யல ஏற்படலை அவங்க என்ன செஞ்சிட்டாங்க உட்கார்ந்து விட்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம் இதுல பாக்குறோம். பெண்கள் மஜ்லிஸ்ல உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னு. அப்ப இந்த செய்தியிலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, இதுல இந்த ஹதீஸ்கள் எல்லாம் திருமண வாழ்க்கைக்கு முன்னால பேச்சுவார்த்தையின் பொழுது பெண் பார்த்தல் அப்படி என்றுடைய அந்த பார்த்தலை குறிக்கக்கூடிய விஷயங்கள். இதுல இந்த அதாவது குரங்கியல் டீமும் குரங்கியலுக்கு ஆதரவான சிலபஸ் படிச்ச டீமும் வந்துட்டு இது என்ன ஒரு என்ன அநாகரிகமான இது குரங்கு பேசலுமா, யோசிச்சு பாருங்களேன் சரியா. அது அவரு என்ன ஒரு அசிங்கமான ஒரு சப்ஜெக்ட், இது ஒரு இப்படி பார்ப்பதா, ஆணை ஆணையும் கல்யாணம் முடிக்கலான்னு சொல்லிட்டு, பெண்ணையும் பெண்ணையும் கல்யாணம் முடிக்கலான்னு சொல்லிட்டு, விரும்பின உடுப்புல நிர்வாணமா போகலான்னு சொல்லிட்டு, மிருகங்களையும் கல்யாணம் முடிக்கிற உரிமைன்னு சொல்லிட்டு, நீயே குரங்கா மாறுறது உண்ட உரிமைன்ட்டு, வாப்பாவுமா குரங்குன்னு சொல்லிட்டு நீ இதை பேசுறது இதான உலகத்துல எவ்வளவு பெரிய ஆச்சரியம் நினைச்சு பாருங்க. அதுதான் அந்த இடத்துல அதை கேட்டா என்ன சொல்லுவோம், உங்களோட அடிப்படையில நாங்க பேசுறோம், உங்களோட அடிப்படையில நாங்க பேசுறோம் அப்படின்னு. அதாவது இதை கேட்கறதுக்கு யாருக்கு அருகதை இருக்கேன்னு சொன்னா, ஏதாவது ஒரு மதத்தை பின்பற்றி அந்த மதத்துடைய ஒழுக்கங்களை பின்பற்றி வாழக்கூடியவங்களுக்கு ஒரு கேட்கறதுக்கு அருகதைக்கு இதுல நம்ம இஸ்லாத்துடைய இந்த அனுமதி என்றெல்லாம் நம்ம என்ன செய்வோம் சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து ஏற்கனவே மத்த மதத்தில் உள்ளவங்க பேசினாங்கன்னா இந்த குரங்கியல் தாக்கம் இல்லாதவங்க குறவு சரியா, அப்படி இருக்கக்கூடியவங்க பேசினாங்கன்னா என்ன சொல்லுவோம்னா, இந்த செய்திகளை நீங்க ஆச்சரியமா பார்க்க கூடாது. ஏனென்றா நம்ம ஏற்கனவே இந்த குடும்பவியல் அந்த முன்னுரையில சொன்னோம், ஒரு இடத்துல இருந்து கொண்டு இதை பேசப்படாது, அந்த சூழலை புரிஞ்சுக்கணும். என்ன செய்யணும், எல்லாமே உங்களுக்கு அனுமதி. பெண்ணை பார்க்கலாம், அவங்களோட பழகலாம், சேரலாம், நீங்க இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இதுக்கெல்லாம் அனுமதி உள்ள டீம் வந்து இதை கேட்க இயலாது. எங்களுக்கு எல்லாம் தடை. எங்களுக்கு இதை ரசூலாங்க இப்படி செஞ்சாங்க, இப்படி அனுமதிச்சாங்கன்றதுக்கு முன்னால எல்லாமே என்ன, எங்களுக்கு எல்லாம் தடை. தடைன்றதுனாலதான் இந்த அனுமதி என்ன செய்து வழங்க முடியும். அந்த நிமிடம் ஒருவர், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுடைய உடல் அமைப்பு, மேலோட்டமான உடல் அமைப்பை அவருடைய அழகை பார்க்கிறது அனுமதிக்கிறாங்க ரசூலாங்க. அவனுக்கு எப்படி பார்க்கணுமோ அதை எப்படி பார்த்தா அந்த மனசுக்குள்ள இது எது பொருத்தமாய்க்கும்னு அவன் நினைக்கிறான், அப்படி பார்க்கறத மார்க்கம் என்ன செய்யல, தடை செய்யவில்லை என்பதுதான் இதுல மிக தெளிவு. அப்ப ஒரு ஒழுக்கமாக வாழக்கூடிய ஒரு சமுதாயத்துல இது விதிவிலக்கு இங்க இந்த இடத்துல என்ன செய்யுது, இந்த இடத்துல நீங்க வந்து என்ன செய்யலாம், இது அந்த நீங்க ஏற்கனவே இந்த கட்டுப்பாட்டுல, ஒழுக்கத்துல விதிவிலக்குல கட்டுப்பாட்டுல என்ன ஒரு விதிவிலக்கு உங்களுக்கு என்ன செய்யுது கிடைக்குது. இந்த இடத்துல நீங்க பார்த்து மனதுக்குள்ள என்ன செய்யலாம், ஒரு எண்ணத்தை நீங்க இன்கேஸ் அது புடிபடலையா அந்த குறையை மறைச்சிடணும், வெளியே யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நீங்க என்ன செய்யலாம், அந்த திருமண பேச்சுவார்த்தையை விட்டு விடலாம், அந்த அனுமதி தான். ஆனா அந்த நிமிடத்துல அவருக்கு என்ன இருக்கணும், திருமணம் முடிக்கிற எண்ணத்தோட தான் அவர் போய் என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். இப்ப முஸ்னத் அஹ்மதுல இன்னொரு செய்தியை பாருங்க, 23602வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹதப அஹதுக்கும் இம்ரஅத்தன், ஒரு பெண்ணை திருமணம் பேசினால், ஃபலா ஜுனாஹ அலைஹி யன்துர இலைஹா இதா கான இன்னமா யன்துரு இலைஹா லிஹித்பத்தின் வ இன் கானத் லா தஅலம். அந்த பெண்ணை பார்ப்பதில் இவருக்கு குற்றம் இல்லை, அவள் தெரியாமல் இருந்தாலும் சரி. அந்த பெண்ணுக்கு இவர் பார்க்கிறார் என்றது என்ன, தெரியாம இருந்தாலும் சரி, பார்ப்பதில் என்ன குற்றம் இல்லை. அவர் ஹித்பாவுக்காக வேண்டி பார்ப்பதாக இருந்தார், திருமண பேச்சுவார்த்தைக்காக வேண்டி தான் அவர் பார்ப்பதாக இருந்தார், ஹதீஸ்ல அப்படியே வருது, அதுக்காக வேண்டி தான் பார்ப்பதாக இருந்தால் அந்த பெண் தெரியாது விட்டாலும் பார்ப்பதில் என்ன குற்றம் இல்லை. அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், ஒரு பெண்ணை வந்து அப்படி பார்ப்பதில், இதனால இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில இதுல வந்து கருத்து முரண்பாடு இருக்குது. இந்த லாஹிரியா மதுஹப்ல ஒரு கருத்து ஒன்று இருக்கு, இனி அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க எல்லாத்தையும் வெளிப்படையா தான் எடுப்பாங்க லாஹிரியா மதுஹபினர். நீங்க வந்து அதாவது தேங்கிய நீரில் ஒன்றுக்கு இருந்து விட்டு குளிக்க வேண்டாம்னு வரும். தேங்கிய நீர்ல போய் ஒன்றுக்கு இருந்துட்டு ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கு, அதுக்குள்ளே ஒன்றுக்கு இருந்துட்டு அதுல என்ன செய்வானா, குளிக்க வேணாம், அது வந்து அசிங்கம் அப்படின்னு ரசூலா தடை செய்யறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஆள் வந்து வெளியே ஒன்றுக்கு இருந்து அதை தூக்கி அதில் ஊத்தி விட்டாருன்னு வைங்களேன், சிறுநீர் கழிச்சிட்டார், அப்போ குளிக்கலான்றாங்க. ரசூலுல்லாஹ் தடை செஞ்சது என்ன, அதுலயே என்ன, அதாவது அந்த சிறுநீர் கழித்து விட்டு குளிக்க வேணாங்கடா, வெளியே சிறுநீர் கழிச்சுட்டு அதுல ஊத்தி குளிச்சா பிழை இல்லை அப்படின்னு என்ன செய்யறா சொல்றா. இது மாதிரி சில அதுக்காக வேண்டி அவங்களோட ஃபிக்ஹ் வந்து மோசமான ஃபிக்ஹ் இல்லை. இந்த மாதிரி ஜுமூத்ன்றது அப்படியே நஸ்ஸ ரசூலுல்லாஹ் இதைத்தான் சொன்னாங்க, இதை தாண்டி போகக்கூடாது என்று விளங்குறது விளக்கமா. அவங்க என்ன சொல்றாங்க, ஹதீஸ்ல அப்படித்தானே இருக்கின்றான், ஹதீஸ்ல என்ன அப்படித்தானே ஹதீஸ்ல இருக்கு, எப்படி இருக்குது, அதாவது தேங்கிய நீர்ல ஒன்றுக்கு இருந்துட்டு நீங்க குளிக்க தான் இருக்கு, மத்த எதுவும் வரல. எனவே அதுதான் மாதாவிடா பெண்மணியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க ரத்தத்தை கண்டா என்ன செய்யுங்க, அதாவது தொழுகையை விட்டுருங்க, அதுக்கு இந்த குளிச்சிருங்க, அல்லது தொழுகையை விட்டுருங்க, கழுவிக்கங்கன்னு வந்தா இவங்க மாதாவிட ரத்தத்தை சொல்றது இல்ல. எந்த ரத்தத்தை கண்டாலும் என்ன செய்யணும், ரத்தத்தை கண்டான்னு ரசூலா சொல்லிட்டாங்க. அப்ப ரத்தத்தை கண்டால் அப்படி இதுக்கு சொல்றது ஜுமூத், அதாவது நஸ்ஸ வந்து விளங்குறதுக்கு ஒரு பங்கு ஒன்று இருக்குதே, அந்த இது இருக்காது. ஆனா ஃபிக்ஹ்ல வந்து அவங்க அதான் இப்னு ஹஸ்ம் லாஹிரி, இமாம் இப்னு ஹஸ்ம் வந்து லாஹிரி அஹ்மத், அவருக்கு முன்னால் அவருடைய ஆசிரியர் தாவூத் லாஹிரி, அவரை இவருடைய மிகப்பெரிய அறிஞராக இருந்தார். ஆனா இவங்களுடைய ஃபிக்ஹ் வந்து பெரிய ஒரு ஃபிக்ஹ், அல் முஹல்லா பில் ஆசார் இமாம் இப்னு ஹஸ்ம் நூல் வந்து ஒரு அற்புதமான நூல்கள்ல உண்டு, இஸ்னாதுகளோட வரக்கூடிய செய்திகள் உண்டு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் அப்படி, மற்றபடி குர்ஆன் சுன்னாவுடைய விஷயங்கள் அவங்க மிக உறுதியாக இருந்து மிக தெளிவாக பேசிய அறிஞர்கள் அவர்கள். இவங்க வந்து இவங்களோட கருத்தை விட்டுருவோம். மற்ற அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கிற ரெண்டு கருத்து. ஒன்று, அபாயாவுடைய அமைப்பு இருக்கிற முகத்தை திறந்து இந்த கைப்பட்டு விளங்கு இவ்வளவுதான் என்ன செய்யலாம் பார்க்கலாம். மற்ற டைம்ல அவங்க முகத்தை மூடி இருந்தா இந்த டைம்ல இவ்வளவு திறந்து பார்க்கலாம், இவ்வளவுதான் அவங்க காட்டலாம், பேச்சுவார்த்தை ஈடுபடலாம். இன்னும் சில அறிஞர் அப்படி இல்லை, மஹரமுக்கு முன்னால என்ன ஆடையில இருக்கிறாங்களோ அந்த ஆடை அளவுல அவங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். கால் பார்த்து படுறதோ, இந்த அளவு கை பார்த்து படுறதோ, விளங்கிட்டா காலுடைய ஓரங்கள் பார்த்து படுறதோ, முகம் பார்த்து படுறதோ, மஹரமுக்கு முன்னால ஆடையில பார்த்து படுறதோ பிள்ளை இல்லை. அதான் சரியானது. ஒரு திருமண பேச்சுவார்த்தைக்கு அவங்க ஒரு முந்தானையோட உட்கார்ந்து இருந்தா கூட என்னது அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் என்றதை பார்க்கலாம் என்றதுல எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாத நிலையிலும் பார்க்கலாம் என்று சொல்லிக்கிறாங்க. ரைட்டா? ரசூலுல்லாஹ் பார்த்த முறையும் என்ன செய்யுது ஹதீஸ்ல மேலும் கீழுமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள் அப்படின்னு வருது. இந்த செய்திகள் எல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் கண்ணை பாருங்க அப்படின்னு சொன்னதாக என்ன செய்து வருது. அதனால இந்த செய்திகள்லாம் ஒரு பெண்ணை ஒரு மஹரமுக்கு முன்னாலே எப்படி சாதாரண முந்தானையுடைய ஆடையோடு இருப்பாங்களோ அந்த ஆடையுடன் திருமண பேச்சுவார்த்தையில பார்க்கலாம் என்றதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய நிலைப்பாடு. அந்த அதாவது ஒரு தடவை அவங்களோட மனசுல படுற அளவுக்கு பாக்குறது, பார்த்து முடிஞ்சாச்சு. ஏதாவது திருப்பி வந்து நம்ம வந்து இதை பார்க்கல, கண்ணை அவதானிக்கலையே, அல்லது ஏதாவது ஒன்று அவதானிக்கலையே அப்படின்னு ஒரு மனசுல பட்டுச்சுன்னா திருப்பி அதை பார்க்கறதுல என்ன செய்யற தடையில. அந்த அதாவது எதற்காக பார்க்கறோட எண்ணத்தை யாருக்கு தெரியும்? அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். சும்மா பார்த்துட்டே இப்ப மட்டும் பாக்குறது என்ற மைண்ட் செட் வந்து அவன் பாவி, அவன் பாவத்தோடு சம்மந்தப்பட்ட அது திருமணத்துக்கு அனுமதிச்சாலும் சரி அனுமதிக்காட்டி சரி அவன் என்ன செய்ய போறான், அந்த பாவத்தை செய்யத்தான் போறான். ஆனா உண்மையான ஒரு நோக்கம் உள்ளவனுக்கு தெரியும் இதெல்லாம் எந்த அளவுக்கு நான் பார்க்கணும், எந்த அளவுல எடுக்கணும். ஏன்னா எல்லை என்றது இதான். அவங்க சாதாரணமா மஹரமுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு ஆடை அமைப்புல அவங்க பார்க்கலாம். அதனால பெண் பார்க்க போறவங்களுக்கு அபாயா போட்டு பேஸ் கவர் பண்ணி தான் உட்காரணும்னு சொல்ல தேவையில்லை. ஏன்னா அப்படி அங்க உட்காந்துட்டு நான் இதுக்கு ஏன் பார்க்க வரணும்னு என்ன செய்யலாம், போயிடலாம். பேச்சுவார்த்தையில ஒன்றும் பேச இயலாது. சாதாரணமான இதுல இருந்து என்ன செய்யலாம், அவங்க பார்த்து கொள்ளலாம். மார்க்கத்துல இதுல எந்த விதமான தடையும் இல்லை. எனவே பார்த்தல் சுன்னா வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த சப்ஜெக்ட்ல நிறைய அறிஞர்களுடைய நிலைப்பாடுகளை பார்க்கிற டைம்ல Sheikh Nasir Albani, Sheikh bin Baz, Ibn Uthaymeen, அது போல அதாவது இப்னு உசைமீன் இது கன்ஃபார்ம் பண்ணிக்கல, சுலைமான் ரஹீலி, அதே போல என்ன இப்படி பல அறிஞர்கள் வந்து என்னது இந்த நிலைப்பாடை தான் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதாவது ஒரு ஒரு மஹரமுடைய ஆடை எப்படி இருக்கு, மஹரமுக்கு முன்னால் எப்படி ஆடைக்குமோ அந்த லெவலில் அவங்க என்ன செய்யலாம், முந்தானைகளோடு பார்த்து கொள்ளலாம்.